உடலுறவுக்காக நான் பட்டினியும் கிடப்பேன், எனக்கு உடலுறவு மீதுதான் ஆர்வம் அதிகம் என்று சொல்லியிருந்தார். டாப்பை கழட்டி அப்படியே தூக்கி காமிச்சிட்டார். மார்பகங்கள் பளிச்சென்று வெளியே தெரிந்தன. உடனே எல்லோரும் கைத்தட்டினார்கள். எதுக்கு கைத்தட்டினாங்கன்னா, தமிழ் சினிமா தயாரிப்பதை விட மாடு மேய்க்க போகலாம். இப்படி சொன்ன தயாரிப்பாளர் யார் தெரியுமா? யூடியூபரின் முன்னாள் மனைவி சாபம், நீ விளங்கவே மாட்ட, உருப்படாமல் போயிடுவ. என்னுடைய மனசாட்சி பேசினால் மிகப்பெரிய ஆபத்தாக விளையும் ஒரு எச்சரிக்கை விடுத்தார். சினிமா மீது காதல் கொண்டவர், பாசம் கொண்டவர், ஆர்வம் கொண்டவர். சினிமா ரகசியங்களையும் சினிமா வியாபாரங்களையும் விரல் நுனியில் வைத்து விளையாடுபவர் தமிழ்குமரன் வேறு யாரும் அல்ல.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். என் கடன் செய்திகளை சொல்வதே. சிக்கலை சந்தித்த லைக்கா புரொடக்ஷன்ஸ் தமிழ்குமரனால் மீண்டும் நிமிர்ந்தது. லைக்கா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் என்பவர் தான் அவருடைய மேனேஜிங் டைரக்டர். உலகளாவிய நிறுவனம் சுபாஸ்கரன் நிறுவனம். இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய படங்களை வாங்கி தயாரித்து விநியோகித்தது. இந்த லைக்கா புரொடக்ஷன்ஸுடைய தமிழ்நாட்டு பிரிவின் தலைவர் தமிழ்குமரன் மிகச்சிறந்த நிர்வாகி. சினிமா ரகசியங்களையும் சினிமா வியாபாரங்களையும் விரல் நுனியில் வைத்து விளையாடுபவர் தமிழ்குமரன் வேறு யாரும் அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் GK மணி அவர்களுடைய மகன். சினிமா மீது காதல் கொண்டவர், பாசம் கொண்டவர், ஆர்வம் கொண்டவர். ஆனால்தான் சுபாஸ்கரன் அவரை தமிழ்நாட்டு தலைமை நிர்வாகியாக லைக்கா புரொடக்ஷன்ஸுக்கு நியமித்தார். அவருடைய பணிகளை கடந்த பல ஆண்டுகளாக செவ்வனே நிறைவேற்றி வருகிறார். The man behind success of Lyca Productions என்றால் அது மிகச்சிறந்த வார்த்தையாகும். லைக்கா புரொடக்ஷன்ஸுக்கு வெற்றிக்கு பின்னணியிலிருந்து உதவுபவர் தமிழ்குமரன். யார்ட்டையும் அவ்வளோவா பேச மாட்டார், பழக மாட்டார். The man பிஹைண்டாகவே இருப்பார். டைரக்டர் எப்படி சினிமா கேமராவுக்கு பின்னால் இருக்கார், அந்த மாதிரி. மிகச்சிறந்த படங்களை ஒரே நேரத்தில் தயாரித்து வந்த லைக்கா புரொடக்ஷன்ஸுக்கு indian2 படத்தால் சில சோதனைகள் ஏற்பட்டது. indian2 படம் எப்பப்போ ஆரம்பித்தாங்களோ அப்போல்லாம் வந்து தகராறு தான். indian2 படத்தை ஆரம்பிக்கும் பொழுது மேக்கப் சரியில்லைன்னு சொல்லி கமல்ஹாசன் 3 நாள் கால்ஷீட் வரல. அப்புறம் வெளிநாட்டிலிருந்து மேக்கப் நிபுணர் வந்த பிறகு தான் 4 மணி நேரம் காத்திருந்து ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார் கமல்ஹாசன். அது அவருடைய இன்வால்மெண்ட்டை காட்டுது. சினிமாவை சும்மா ஏதோ சம்பளம் வாங்கினோமா போனோமாங்கிற மாதிரி இல்லை கமலஹாசன்.
அவர் ஒருவர் தான் சினிமாவில் சம்பாதித்த பல கோடிகளை சினிமாவிலேயே முதலீடு செய்தவர், விட்டவர். பல படங்களை தயாரிப்பார், பாதியில் நிறுத்திடுவார். எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் மிகச்சிறந்த படங்களாக அப்புறமாக வெளிவரும். கமலஹாசன் நடித்ததுனால்தான் இந்தியன் 2வுக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு ப்ரமோஷன், ஒரு ஓப்பனிங். indian2 படத்தவர்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவருடைய உயிர் மூச்சே இந்தியன் 2வாக கருதுகிறார். ராம் சரணை வச்சு அவர் எடுத்த படம் கூட கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டார். ஏன்னா indian2 மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. இப்போ பல தோல்வி படங்களை கொடுத்து மார்க்கெட் இல்லாமல் இருந்த சித்தார்த்துக்கு நிச்சயமாக indian2 ஒரு நிச்சயமான ஒரு கம்பேக்காக இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஊழல், இந்தியாவில் தேசியமயமாக்கப்பட்டது ஊழல். அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசுகளாக இருந்தாலும் சரி, மிகச்சிறந்த கிளீன் லேடி என்று பெயர் பெற்ற மம்தாவும் சரி, ஜெயலலிதாவும் சரி, நிர்வாகம் எப்படி இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் ஊழல் மிகுந்தவர்களாக ஆகிவிட்டார்கள் மம்தாவும் ஜெயலலிதாவும். அந்த மாதிரி ஊழல் இல்லாத அரசே மிஸ்டர் கிளீன் யாரும் இல்லை என்கிற அளவுக்கு மத்திய அரசும் மாநில அரசுகளும் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா டெண்டர்களுக்கும் 20% 30% commission is a must thing ஆகிவிட்டது. சரி, ஊழலை எதிர்ப்பதற்கு சட்டம் போட்டால் சரியாயிருமா? சரியாகாது. தனி மனிதன் திருந்தணும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. லஞ்சம் கொடுக்காதவனா பார்த்து திருந்தாட்டா லஞ்சத்தை ஒழிக்க முடியாது. கொடுக்குறவன் இருக்கிற வரைக்கும் வாங்குறவன் இருப்பாங்க. இதைத்தான் இந்தியன் ஒன்றில் மிகச்சிறப்பாக சொல்லியிருப்பார் சங்கர். சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வெற்றியின் ரகசியம் என்னென்னா, அதாவது மெல்லிய காதலும் இருக்கும், நிறைந்த வாழ்க்கையும் இருக்கும், அதில் ஒரு பாடமும் இருக்கும். அதனால தான் சங்கருடைய எல்லா படங்கள், ஜென்டில்மேன்லேருந்து எல்லா படங்களும் வெற்றி பெறுவதற்கு காரணம் அதுதான். வெறும் ஃபைட் மட்டும் இருக்காது, வெறும் லவ் மட்டும் இருக்காது, வெறும் பாடம் படித்து கொடுக்குற பள்ளிக்கூடமாகவும் இருக்காது படம். அப்படிப்பட்ட படத்தை கொடுப்பவர் சங்கர். இந்த படம் ஆரம்பிச்சிலேருந்து நிறைய இடர்பாடுகள், நிறைய வதந்திகள், அவதூறுகள், இடையில கமல்ஹாசன் சம்பளத்தை உயர்த்தி கேட்டார் அப்படிங்கிற விஷயம். அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சியும் ஒரே நேரத்தில் துவக்கியது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். விடாமுயற்சி படத்துலையும் கமல்ஹாசன் இங்கே இந்தியன் 2வில் கமல்ஹாசன் எப்படியோ அதுமாதிரி விடாமுயற்சியில் அதை விட கூடுதலாக அஜித் கொடுத்த டார்ச்சர்கள், ஷூட்டிங் போவார், அவர் திரும்பி வந்துடுவார். இதனால் நிறைய செலவுகள் ஏற்பாடத்தை விட அதிகமாகிவிட்டன. ஆனால் இதோடு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கதை முடிந்தது. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு தில்லாடுது, பொருளாதார சிக்கலில் மீட்டுருச்சு, இனிமேல் படம் தயாரிக்க மாட்டாங்க அப்படிலாம் நிறைய யூடியூபர்ஸு மீடியாக்கள் செய்திகளை போட்டு வறுத்து தள்ளி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை ஒரு வழி பண்ணி விட்டார்கள். ஆனாலும் தனி மனிதன் தமிழ்குமரன் நிர்வாகத் திறமையால் 24 மணி நேரமும் அயராமல் தூங்காமல் களைப்பில்லாமல் உற்சாகத்தோடு பணிபுரிகிறார் தமிழ்குமரன். அந்த அடிப்படையில் சிக்கலில் தவித்து கொண்டிருந்த லைக்கா புரொடக்ஷன்ஸை மீண்டும் தலை நிமிர வைத்த பெருமை தமிழ்குமரனுக்கு சேரும். தமிழ் சினிமா தயாரிப்பதை விட மாடு மேய்க்க போகலாம். இப்படி சொன்ன தயாரிப்பாளர் யார் தெரியுமா? ஆன்டி இண்டியன் படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் தான். ஆன்டி இண்டியன் படம் சூப்பர் சக்ஸஸ்ஸு, பிரமாதம் என்றெல்லாம் சொன்னார்கள். அதெல்லாம் பொய்ங்க, இருக்கிற காசை பூரா தொலைச்சிட்டு நடுத்தரில் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு ஆன்டி இண்டியன் படத்தினுடைய தயாரிப்பாளர். மார்பகங்களை விரித்து காட்டிய நார்வே பெண் எம்பி. நார்வேயில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் எம்பி ஒருத்தருக்கு பாராட்டு விழா நடந்தது. பெண்ணியத்துக்கான முன்னேற்ற ஏற்பாடுகளை விழிப்புணர்வு செய்தவர் அந்த நார்வே நாட்டு பெண் எம்பி. இதற்காக நடைபெற்ற விழாவில் விருதை வாங்கியதும் விருதை கீழே வைத்துவிட்டு டாப்பை கழட்டி அப்படியே தூக்கி காமிச்சிட்டார். மார்பகங்கள் பளிச்சென்று வெளியே திரிந்தன. உடனே எல்லோரும் கைத்தட்டினார்கள். எதுக்கு கைத்தட்டினாங்கன்னா, இந்த நார்வே நாட்டு பெண் எம்பி ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமாதானம் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த உறுதிப்பாட்டின் வெளிப்பாடு தான் இந்த மார்பகத்தை தூக்கி காமிச்சதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நார்வே நாட்டு பிரதமர் அந்த பெண் எம்பியை மனதார பாராட்டினார். மிகச்சிறந்த துணிச்சலுக்கு பேர் போனவர் அந்த நார்வே நாட்டு பெண் எம்பி என்று சொன்னார். நான் வேற ஒன்றும் சொல்லலை, இதே நம்ம நாட்டில் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? சுனைனாவுக்கு அவர் திருமணம் செய்ய இருக்கும் யூடியூபரின் முன்னாள் மனைவி சாபம், நீ விளங்கவே மாட்ட, உருப்படாமல் போயிடுவ. யூடியூபர் சலாமை அலாஹல் என்ற பெண் முன்னால் திருமணம் செய்திருந்தார். ஒரு குழந்தையும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே யூடியூபர் சலாமா அவரை விவாகரத்து செய்து விட்டார். இப்போது நடிகை சுனானாவை யூடியூபர் சலாமா திருமணம் செய்ய போகிறார். இதை நடிகை சுனைனாவும் உறுதிப்படுத்தியிருந்தார். இது பற்றி சலாமாவுடைய முதல் மனைவியிடம் கேட்டபொழுது, சுனைனாவால் தான் என்னை சலாமா விவாகரத்து செய்தார் என்று சொல்லியிருக்கிறார் முன்னாள் மனைவி. என்னுடைய வாழ்க்கையிலே தேவையில்லாமல் புகுந்து என்னுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கிய சுனைனா உருப்படவே மாட்டார் என்று சாபமிட்டிருக்கிறார் சலாமாவின் முன்னாள் மனைவி. உடலுறவா உணவா? நடிகை சமந்தா பதில். நடிகை சமந்தாவிடம் ஒரு துணிச்சல்கார நிருபர் ஒருத்தர் கேட்டார், உங்களுக்கு பிடித்தது உடலுறவா உணவா என்று கேட்டார். அதற்கு தயக்கம் இல்லாமல் வெளிப்படையாக பதில் சொன்னார் சமந்தா. உடலுறவுக்காக நான் பட்டினியும் கிடப்பேன், எனக்கு உடலுறவு மீதுதான் ஆர்வம் அதிகம் என்று சொல்லியிருந்தார் சமந்தா. சபாஷ் சமந்தா. இவ்வளவு சர்ச்சைகள் வருமென்றால் போயஸ் கார்டனில் பங்களா கட்டியிருக்க மாட்டேன். தனேஷ் உருக்கம். நடிகர் தனுஷ் தன்னுடைய மாமனார் ரஜினிகாந்த் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு பிரம்மாண்டமான பங்களாவை தன்னுடைய குடும்பத்துக்காக கட்டினார். இப்போது அவருடைய நிலைமை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். யார் விவாகரத்து செய்தாலும் அதற்கு தனுஷ் தான் என்று குற்றம் சாட்டுகிறார்கள் விவரம் தெரியாதவர்கள். இதற்கு அவர் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பதில் சொன்னார். தனுஷ் என்ன சொன்னார்னா, என்னை பற்றி அந்த சிவனுக்கு தெரியும், எங்கள் அப்பாவுக்கு தெரியும், எங்கள் அம்மாவுக்கு தெரியும், வேற எவனுக்கும் தெரிய வேண்டிய தேவையே இல்லை என்று சொல்லிவிட்டார். வதந்தி பரப்புபவர்களுக்கு சாட்டை அடி கொடுத்த மாதிரி தனுஷ் இந்த பதிலை சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் மேலும் சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் ஒரு 15 வயசு இருக்கும், அப்படியே என்னுடைய அபிமான நடிகர் ரஜினி சார் பங்களாவுக்கு போனேன். அங்கே இருந்த செக்யூரிட்டி என்னை விரட்டி விரட்டி அடிச்சிட்டான். அப்புறம் ஜெயலலிதா அம்மா பங்களா பக்கத்தில் இருந்துச்சு, அதையும் போய் பார்த்தேன். அப்போ அந்த வயசு தனுஷ் என்கிட்ட சொன்னான், டேய் மோனே, நீ இந்த போயஸ் பங்களாவில் உனக்கு ஒரு வீடு கட்டணும்டா அப்படின்னு சொன்னான். சின்ன வயசு தனுஷுடைய ஆசையை பெரிய வயசு நடிகர் தனுஷ் நிறைவேற்றியிருக்கேன், அவ்வளோதான். ஆனால் இவ்வளவு சர்ச்சைகள் வரும் என்று நினைத்தால் நான் போயஸ் கார்டனில் பங்களா கட்டியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கடைசியில் ஒரு பெரிய அணுகுண்டை போட்டார். என்னுடைய மனசாட்சி இதுவரை பேசவில்லை, என்னுடைய மனசாட்சி பேசினால் மிகப்பெரிய ஆபத்தாக விளையும் இன்னும் ஒரு எச்சரிக்கை விடுத்தார் தனுஷ். என்ன மனசாட்சியோ, அவருக்கு என்ன வேதனைகளோ யாருக்கு தெரியும்? எல்லாம் சிவனுக்கு தான் தெரியும். நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.